இன்றைய பதிவில் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி பார்க்கலாம் வாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எகிப்து, மெசொப்பொத்தேமியா, சீனா போன்ற இடங்களில் தழைத்தோங்கியிருந்த உலகின் மிக பழைய தொன்மையான நாகரிகங்களையொத்த ஒரு நாகரிகமாகும். இன்றைய பாகிஸ்தானில் உள்ள சிந்து நதியை அண்டி தழைத்தோங்கியிருந்த இந்த நாகரிகம் மிக பரந்ததொரு பிரதேசத்தில் செல்வாக்கு செலுத்தி வந்தது. கிமு 3000 முதல் கிமு 2500 வரையிலான இடைப்பட்ட காலப்பகுதியில் உச்ச நிலையிலிருந்த இந்த நாகரிகம் இன்னும் தெளிவாக அறியப்படாத ஏதோ ஒரு காரணத்தினால் சகதியாக அழிந்து போய்விட்டது. இங்கு வாழ்ந்த மக்களினம் பற்றியோ அவர்கள் பேசிய மொழிகள் பற்றியோ ஆய்வாளர்களிடையே கருத்தொற்றுமை கிடையாது. தொல்லியல் ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பெரும் எண்ணிக்கையிலான முத்திரைகள் அவர்களுடைய மொழியையும் எழுத பயன்படுத்திய குறியீடுகளையும் எவரும் இன்றும் வாசித்தறிய முடியவில்லை. சிந்து சமவெளி பகுதியில் கிமு 6000 ஆண்டளவிலேயே மக்கள் குடியேற்றங்களும் சிறிய நகரங்களும் இருந்ததாக கூறப்படுகின்றது. பலுச்சிஸ்தானில் உள்ள மெஹெர்கர் பகுதி இன்றைய பாகிஸ்தானில் உள்ள பண்டைக்கால குடியேற்ற பகுதி ஆகும். இப்பிரதேசத்தின் புதிய கற்கால குடியேற்றங்கள் பற்றிய தொல்லியல் ஆய்வுகளுக்கு மிக முக்கியமான களங்களில் இதுவும் ஒன்று. இக்குடியேற்றத்தின் எச்சங்கள் பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் பகுதியில் காணப்படுகின்றன. இது போலான் கணவாய்க்கு அருகிலுள்ள கச்சை சமவெளி பகுதியில் சிந்து நதி பள்ளத்தாக்குக்கு மேற்கே குவேட்டா, காலத், சிபி ஆகிய நகரங்களுக்கு இடையே அமைந்துள்ளது. பிரான்சைச் சேர்ந்த தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இக்களம் உலகின் பழமையான மனித குடியேற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஹரப்பா என்பது சிந்து வெளி பகுதியில் அமைந்திருந்த பண்டைய நகரங்களில் ஒன்று. இன்றைய பாகிஸ்தானின் வடகிழக்கு பகுதியில் பஞ்சாப் மாகாணத்தில் சகிவாலுக்கு 35 கிலோமீட்டர் தொலைவில் இதன் அழிபாடுகள் உள்ளன. புதிய நகரம் ரவி ஆற்றின் பழைய பாதைக்கு அண்மையில் அமைந்துள்ளது. அரண் செய்யப்பட்டிருந்த பண்டைய நகர அழிபாடுகளும் இதன் அருகிலேயே காணப்படுகின்றன. கிமு 3300 முதல் கிமு 1600 வரை இருந்திருக்கலாம் என கருதப்படும் இந்நகரம் 40,000 வரையிலான மக்கள் தொகை இருந்திருக்கலாம் என கணிக்கப்படுகின்றது. அளவுகளில் ஹரப்பாவை கொண்டதாகவும் இது அக்காலப்படி அதிகமானதாகும். பண்பாடு இன்றைய பாகிஸ்தானின் எல்லைகளுக்கும் அப்பால் பரந்திருந்தபோதும் இதன் மையப்பகுதிகள் சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளிலேயே இருந்தன என்பது இக்கூற்றுக்கான சான்றுகளாகும். எனினும் இவை சிறிய நகரங்களாகவும் சுதந்திரமான தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் நிர்வாகம் ஆகியவற்றைக் கொண்ட நகர அரசுகளாகவே அக்காலகட்டத்தில் இருந்தன. தற்போது ஹரப்பா நாகரிகம் என்று அறியப்படுகின்ற காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் அக்காலத்து வேறெந்த நாகரிகத்திலும் பார்க்க முடியாதபடி அளவில் பெரிதாக சுமார் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக வளர்ந்திருந்தது.
இங்கே சிறிதும் பெரிதுமாக 200க்கும் மேற்பட்ட ஊர்களும் 6 மிக பெரிய நகரங்களும் இருந்தன என கண்டறியப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். மேலும் இதுபோன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.